முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது உங்க விஜய் தான் இன்னும் சிம்பிளா சொல்லுனா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி என்னடா இவர் ஏதோ ஓவரா சொல்றாரு நினைக்க வேணாம் பிராக்டிக்கலா அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா இது இது நம்மளை விட நம்ம எதிரிகளுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால எல்லா இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க வரட்டும் பாத்துக்கலாம் டிவி கேபிள் டேக் இட் டிவி கேபிள் மீட் இட் டிவி கேபிள் கம்ப்ளீட் வித் இட் அண்ட் டிவி கேபிள் கான்கிரெட் இந்த நேரத்தில் நம்ம மனசுல இருக்கிறத மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும் தூத்துக்குடி ஸ்னோலினோட அம்மா என்ன அவங்களோட தம்பி அவங்க பொண்ணுக்கு நான் தாய் மாமன் சொன்னாங்க அந்த அக்காவோட குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன் நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு கூட பிறந்த பொறுப்பு வீட்டு ரேஷன் கார்டில் வேணாம் உங்க பேர் இல்லாம இருக்கலாம் உங்க வீட்டு ரேஷன் கார்டில் கார்டு என் பேர் இல்லாம இருக்கலாம் ஆனா நாம எல்லாரும் உங்களையும் உங்க கிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது அப்புறம் நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்களம் தேடி அரசியலுக்கு வரல படைக்கலனோட பவர்ஃபுல் ஃபோர்ஸோட மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் வந்திருக்கிறோம் இவ்வளவு தயாரா நாம அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு இருக்கு அது என்ன தெரியுமா நன்றி கடன் நன்றி கடன் நன்றி கடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க தான் நம்ம மக்கள் தான் என் கூட நிற்கிறீங்க எனக்காக நிற்கிறீங்க என்னை தாங்கி பிடிக்கிறீங்க மனசில் ஏந்தி பிடிக்கிறீங்க தாய் அன்போட மடியில் ஏந்திக்கிறீங்க உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்துருக்கிறீங்க என் மேல உயிரைய வச்சிருக்கிறீங்க என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவை ஆக்கிட்டீங்க நீங்க எனக்கு கடவுள் கொடுத்த வர உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன் நான் ரொம்ப நினைக்கிறது பெண்களை குழந்தைங்களை இளைஞர்களை உழைக்கிற மக்களை தான் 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 நம்ம இவங்க நம்மளோட நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது அதுக்காக நாம என்ன செய்ய முடியும் அதனால நம்ம உறவுகளை சொந்தத்தை வகைராவ யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா Here, at this this moment among this august gathering I I I I want to open my heart and say I enjoy people I respect people respect சரிப்பா இவ்வளவு செஞ்ச நம்ம மக்களுக்கு நன்றி கேடனா உன்னாலும் முழுமையா செலுத்த முடியுமான்னு கேட்டா சத்தியமா சொல்றேன் என்னால முடியாது இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த நன்றி என்னால் தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன மாணாவ கடா நீ வந்து இருக்கிறீங்க வாழ்நாள் முழுக்க நம்ம மக்களுக்காக ஆதரவா துணையா நிக்கிறத தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்ல எனக்கு இப்ப வேற வேலையும் இல்ல வேலையே என் என் கடன் இனி மக்களுக்கு பணி செய்து இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் யதார்த்தமா பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலேயும் எனக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஒரு மாதிரி அப்புறம் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் அதனால என்ன மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்னே ஒன்னு சொல்றேன் இந்த விஜய் உங்க விஜய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோட நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோட பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர சொல்லல முக்கியம் செயல் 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 தான் முக்கியம்

இது சம்பந்தமா ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன் ஒரு நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்க பலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு அந்த பத்து பேர் கையிலையும் விதை நெல்லை கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் வாங்குன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு மூணு மாசம் கழிச்சு வரும்போது ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்து ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு அதில் ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் அந்த பேர் ராஜா கொடுத்தது அவித்த விதைநல் முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணிருக்காங்க வேற விதை வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மை